Hello everyone, welcome back to our YouTube channel. இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் vegitable Kurma எப்படி கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு கோகோனட் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். அதில் வந்து ஒரு ஆஃப் கப் வந்து கோகோனட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதோட வந்து ஒன் ஸ்பூன் பாப்பி சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட கேஷ்யூநட் இருந்தால் நீங்கள் கேஷ்யூநட் வந்து ஒரு பத்து கேஷ்யூநட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட வந்து ஒரு பத்து பல் வந்து பூண்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் அதே மாதிரி ஒரு இன்ச் ஜிஞ்சர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் ஒரு ஆஃப் ஸ்பூன் பெப்பர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ண எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கோகோனட் பேஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது. இதில் வேணும் அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சீசனிங்காக நான் கொஞ்சமாக வந்து குக்கரில் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு ஆஃப் ஸ்பூன் ஃபெனல் சீட்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு டூ சின்னமான் ஸ்டிக், ஒரு two cloves, one cardamom add பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரெண்டு ஃபைன்லி சோப்டு ஆனியன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட ரெண்டு டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த முழு டொமேட்டோ வந்து அப்படியே கிரேவியில் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த டொமேட்டோ வந்து நான் பார்ஷியலாக ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஸோ இதோட வந்து நம்ம ஒரு ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் நான் ஆட் பண்ணுறேன். என்னென்ன அப்படின்னா beans, potato, carrot, capsicum and kohlrabi. So இந்த எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் வந்து ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட காலிஃப்ளவர் இருந்ததுன்னா காலிஃப்ளவர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் one and half spoon Kashmiri red chilli வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நார்மல் ரெட் சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட வந்து ஒன் ஸ்பூன் தனியா பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ண எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி வச்ச மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து லைட்டாக போகணும், அந்தளவுக்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ண உடனே கேஸோட ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம த்ரீ கப்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஃபைனலி இதோட கொரியண்டர் லீவ்ஸ் வந்து மேலே வந்து தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு த்ரீ விசில் விட்டெடுத்தால் நம்மளுடைய சுவையான vegitable Kurma வந்து ரெடியாக இருக்குது. ஸோ நம்மளுடைய வெஜ் குருமாவை வந்து நம்ம டிஷ் அவுட் பண்ணலாம். பர்டிகுலராக இந்த ரெசிபி வந்து எதுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா dosa, idli, chapati, puri and ghee rice. So இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோட ட்ரை பண்ணிகிட்ருக்கு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை like, share and subscribe பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until that take care, bye bye.